தமிழின துரோகி தானே அவன் seeman. நாம் தமிழர் கட்சின்னு பேர் வச்சிருக்கான். அவன் தமிழின துரோகி தானே. அவன் பேசிட்டே தானே அங்க இருக்கிறான். வழக்கு தானே போடுன்றான். எவ்வளவு நக்கல் நான் ஏன்டியா பேசுறான். உள்ள தூந்து துணியை காணும் துண்டை காணும்னு பெரியவங்க சின்னவன் பார்க்காம சாவுற வரைக்கும் அவன் பெட்ல படுத்த படுக்கையா இருக்கணும். ஆனா seeman பேச தப்பு இல்லை. நான் அந்த அம்மா இருக்கிறாங்களே உலக அழகி திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், எங்களுக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டாரு. bjp RSS அவங்க இருக்கிற தைரியத்துல அவன் பேசுறான். பெரியாரை seeman சாமான் விமர்சிக்கிற காரணத்தால் 3000 பேர் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைக்கிறாங்க. காசுக்காக பிய கூட தோன்றவன் நீ. அவன் ஒண்ணுமே டம்மி பேசுங்க. அன்னைக்கு இன்னைக்கு பேசப்படுற போற யாராகிறான்னா அவன் தான். பரதேசி பசங்க இந்த bjp இருக்கிறான்ல, இந்த பரதேசி பசங்க bjp கட்சிக்காரன், இந்த RSS, Vishwa Hindu Parishad, இந்த இந்து முன்னணி, சந்து முன்னணி, இவனுங்கெல்லாம் இருக்கிறானுங்கல்ல, இவனுங்க மட்டும்தான் அதை வரவேற்பானுங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய கொடி கம்பம் ஊருக்குள்ள இருந்தா பொதுமக்கள்லாம் சேர்ந்து அதை உடைச்சி எடுத்துட்டு போய் காவால போடுங்க. சூடு சொரணை இருந்தா, சூடு சொரணை இருந்தா ஒருத்தன் கூட நாம் தமிழர் கட்சியில seeman பின்னால போக முடியாது. நான் இந்த நாம் தமிழர் கட்சியில அவன் பின்னால போறாங்கல்ல தொம்பிங்க, ஒரு சில பெண்கள் கூட அவன் பின்னால இருக்காங்க. அம்மா, நான் அந்த என்னுடைய சகோதரிகளுக்கு சொல்றேன், நாம் தமிழர் கட்சியில நீங்க சீமானுக்கு பின்னால போனீங்கன்னா உங்க கற்புக்கு பாதுகாப்பு கிடையாது. இல்ல ஆந்திராவோ தெலுங்கானாவோ இன்னும் குறிப்பா வட மாநிலத்திலேயோ என்ன நேத்துக்கு அவன் நடு ரோட்ல seeman சாமான வெட்டி காக்காக்கு போட்டிருப்பாங்க. Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புறம்போக்கு பத்தியே தினம் பேசி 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 படா பேஜாரா போச்சு. அதனாலதான் 10 நாளா நான் எந்த சேனல்லையும் பேசல. நான் இந்த புறம்போக்கு அந்த seeman சாமான் தொலைக்காட்சி வாத மேடையில கூப்பிட்டாங்க, யூடியூப் சேனல்ல பேசி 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 என்ன பேசி என்ன பிரயோஜனம்? நான் முதல்ல அதை கேட்டுறேன். எல்லாம் பண்றீங்க, ரைட், ஓகே. நேற்றைக்கு கூட பெரிய லெவல்ல திருமுருகன் காந்தி எல்லாரும் நிறைய அமைப்புகள் நல்லா ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க. அது ஒரு உணர்வு, பெரியார் மீது இருக்கிற மரியாதை. அவனே தமிழின துரோகி தானே அவன் seeman. நாம் தமிழர் கட்சின்னு பேர் வச்சிருக்கான். அவன் தமிழின துரோகி தானே. திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆலந்தூர் RS Bharathi அழகா சொன்னாரு, சட்டப்படி அரசியலமைப்பு சட்டப்படி நீ நாம் தமிழர்னு பேரே வைக்கக்கூடாதுடா, நாம் தமிழர் கட்சின்னு பேரே வைக்கக்கூடாது. 67ல இருந்து இருக்கிற கட்சிக்காரர்களுக்கு தெரியும். அதான் உண்மை. இப்போ சரி, ரைட், ஓகே. இப்போ நேற்று கூட பிரஸ் மீட்ல கொடுக்குறான், அவன் பெரியார் பத்தி பேசணும், தந்தை பெரியார் குறித்து எல்லாரும் பேசணும், எல்லா கண்டனம் தெரியும். அவன் பேசிட்டே தானே இருக்கிறான், அவன் பேசிட்டே தானே அங்க இருக்கிறான். வழக்கு தானே போடுன்றான். எவ்வளவு நக்கல் நான் ஏன்டியா பேசுறான். திராவிட நாய்கள் என்றான். என்னது என்ன பண்ணோம் நம்ம? ஏதோ போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்தோம், கழகத்தின் சார்பாக கூட வழக்கு ஏதோ போட்டிருக்கோம் மேல. அவன் என்ன என்ன அப்படிதான் பேசுவான். நான் சொன்னேன் இல்லை, அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லை, என் வீடு யார் முற்றுகையிட்டாங்க, அங்க எங்கேயோ ரிலையன்ஸ் பங்காண்டு வந்தாங்க, சலூன் கடையாண்ட போனாங்க. சலூன் கடைக்காரன் உங்க திராவிட எல்லா திராவிடங்களுக்கும் தாடியை சவரம் பண்ணி அனுப்புறான், வாங்க உள்ளோன்னு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுது அவன் சொல்றது? அவன் சலூன் கடை நாங்கெல்லாம் திராவிடர்களுக்கு சவரம் பண்றோம், சேவ் பண்ணி அனுப்புறோம். அதுக்கு என்ன அவன் எங்க வரான் தெரியுதா? இது என்ன நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம கட்சிக்காரட்டே பேசுறேன். உள்ள தூந்து துணியை காணும் துண்டை காணும்னு பெரியவங்க சின்னவன் பார்க்காம அடிச்சு கை கால் உடச்சு போட்டு அவன் ஆயுள் முழுக்கோ அவன் 1க்கும் 2க்கும் பெட்லயே போகணும். அவன் அவன் சாவுற வரைக்கும் அவன் பெட்ல படுத்த படுக்கையா இருக்கணும். அந்த மாதிரி பண்ணா அப்பதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு. இல்லைன்னா இதுக்கு ஒரு தீர்வே கிடையாது. அவன் அப்படிதான் பேசிட்டு இருப்பான். அவனை bjp RSS காரன் பேச சொல்றான். அதான் சொல்றாங்க, அண்ணாமலை சொல்றானே, அண்ணன் seeman பேச தப்பு இல்லை, நான் அந்த அம்மா இருக்கிறாங்களே உலக அழகி திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், எங்களுக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டாரு, அவர் எங்க ஆளுன்னு அந்த அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்களே, அந்த H. ராஜா. அதான் bjp RSS அவங்க இருக்கிற தைரியத்துல அவன் பேசுறான். அவங்க சொல்லிதான் அவன் பேசுறத. இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஆலந்தூர் RSS Bharathi, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தான்னு கேட்கிறாரு அவனை பார்த்து. அந்த மாதிரிலாம் அவர் பேசுனதே இல்லை. ஆனா பேச வச்சுட்டான். டேய் நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தான்னு கேட்கிறாரு சீமானை பார்த்த நான் ஆலந்தூர் RS Bharathi அவர்கள். ஆனா seeman என்ன சொல்றான்னா, அவனுக்கு அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆலந்தூர் RS Bharathi எல்லாம் பதில் சொல்லக்கூடாதான். அவனுக்கு யாரு பதில் சொல்லணும்னு கேட்டா முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களும் துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் அவனுக்கு பதில் சொல்லணும். போடா உங்க அம்மா டேய் பிம்பு, உனக்கு வந்து முதலமைச்சர் தளபதியும் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி உனக்கு பதில் சொல்லணுமா? என்ன கேட்டா உனக்கு அண்ணன் ஆலந்தூர் RS Bharathi பதில் சொல்றது அதிகம். நான் போறோம், என்னை விட போராளி, என்னை விட கொள்கைவாதி எல்லாம் நீ கிடையாது. அது என் கட்சிக்காரருக்கு தெரியும். திமுகல என்னோட கொள்கைவாதி, என்னுடைய போராளி மாறி நீ எல்லாம் போராளி கொள்கைவாதி கிடையாது, எனக்கே நீ ஈக்குவல் கிடையாதுன்னா அப்புறமா எனக்கு இவன் சொல்றான் அண்ணன் ஆலந்தூர் RS Bharathi பதில் சொல்லக்கூடாது, இவனுக்கு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் பதில் சொல்லணும். அடுத்து என்ன சொல்றான்னா, நீங்க எல்லாம் சேர்ந்து என்ன முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைக்காம போதும், நீங்க தான் என்ன முதலமைச்சராக போறீங்கன்றான். இதெல்லாம் கேட்கும் போது நான் அது அந்த லிங்கை கட் பண்ணிட்டு போன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு டிவி பார்க்கணும். அவனை கைது பண்ணா எங்க பெரிய ஆள் ஆயிடுவான்னா, என்னங்க பெரிய ஆள் ஆயிடுவான்? 10 நாள் அவனை பத்தி பேசுவாங்களாங்க, 20 நாள் அவனை பத்தி பேசுவாங்களாங்க. சவுக்கு சங்குன்னு ஒருத்தன் எங்க நான் தெரியுதா, எங்க அவன் ஒரு மாசம் பேசுவாங்களா? போய் அவன் வேலையை அவன் பார்ப்பான், போய் அவன் வேலையை அவன் பார்ப்பான். போடு 2 குண்டாஸ் போடு, ஒரு குண்டாஸ் போடு, அடுத்து இன்னொரு குண்டாஸ் போடு, அடுத்து இன்னொரு குண்டாஸ் போடு. வர சட்டமன்ற தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் அவன் வெளியே கூடாது, அவன் உள்ளதா இருக்கணும். அவன் எந்த பொதுமக்கள்லாம் அவன் மேல அனுதாபம்லாம் தெரிவிக்க மாட்டாங்க. இதோ இன்னைக்கு பாருங்க, இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், இது மாலையோ இரவோ வரும். இப்ப நான் பேசிட்டு இருக்கிறது Maichennai 360 YouTube சேனல்ல. இப்போ அறிவாலயத்துல இணைப்பு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. 3000 பேர் நாம் தமிழர் கட்சியில இருந்து அறிவாலயத்துல முதலமைச்சர் முன்னணியில சேர்றாங்க. தலைவர் தளபதி முன்னணியில மேடையில தலைவர் தளபதி உட்கார்ந்து இருக்காரு, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, கட்சியின் முன்னணி தலைவர்கள் மேடையில உட்கார்ந்து இருக்காங்க. 3000 பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்து திமுக சேர்றாங்க. இப்ப லைவ் போயிட்டு இருக்கு. இப்ப லைவ் வந்து போயிட்டு இருக்கு.
3000 பேர் சார். அவங்க 3000 பேர் சேரத்துக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, தந்தை பெரியாரை தொடர்ந்து இந்த மகன் seeman இழிவாக பேசுகிறார், எனவே எங்களுக்கு அந்த seeman கட்சியில் இருக்க விருப்பம் இல்லை என்று சொல்லி பெரியாரை seeman சாமான் விமர்சிக்கிற காரணத்தால் 3000 பேர் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைக்கிறார்கள். இப்ப நாம இப்படி தொடர்ந்து இப்படி சும்மா சும்மா நம்ம பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். அவன் ஏதோ பேசினா நம்ம ஏதோ பேசணும், அவன் ஏதோ பேசினா நம்ம ஏதோ பேசணும். ஒரு சிரிப்பு சிரிக்கிறான் பாருங்க, தேவடியா சிரிப்பாங்க. என்ன யாரா என்னடா பண்றதுன்றான். இதுல என்ன ஒரு உண்மைன்னா, இப்போ ஒரு உண்மை தெரிஞ்சிச்சு. இவன் பிரபாகரன் கூட நிக்கிற ஒரு படம் இருக்குது இல்ல, அதுவே டூப்ளிகேட். சரி, தயாரிச்ச படம். நேற்று டைரக்டர் சொன்னார். அது நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன். என்ன டைரக்டர் சொல்றது, நான் தான் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறேன். பல வருடமா இவனை பத்தி பேசணும்லாம் சொல்றேன். அந்த படமே டூப்ளிகேட். உங்க அம்மா இவன் பிரபாகரனே சந்திக்கல. ஆனால் எங்கள் கட்சியின் அமைப்பு செயலாளர் ஆனால் ஆலந்தூர் RS Bharathi அவர்கள் பிரபாகரனை ஜாமீன்ல எடுத்தவர். அதுக்கு என்ன சொல்றான், காசு வாங்க தானே ஜாமீன் எடுத்துருப்பீங்க. வேண்டாம், அவங்க அம்மால எல்லாரும் உன்னமா நினைச்சுக்கிறியா? அண்ணன் ஆலந்தூர் RS Bharathi அவர்கள் பிரபாகரனை ஜாமீன்ல எடுத்தார். அதுக்கு என்ன சொல்றான், காசு வாங்க தானே எடுத்திருப்பாங்க. நாங்க காசுக்காக கட்டின பொண்டாட்டி அம்மாலையும் கூட்டி கொடுக்குறவனி நாங்களா காசு? நீ bjp கிட்ட RSS கிட்ட பிச்சை எடுத்து சாப்பிடுற, காசுக்காக கட்சி நடத்துற. அதனாலதான் உன் கூட அவன்லாம் ஒருத்தவங்களும் உன் கூட இல்லாம எல்லாம் ஓடி வந்துருக்கிறான். உன் கூட அத்தனை தோழர்களும் இன்னைக்கு திமுக 3 பேர் சேர்றாங்க, தொடர்ந்து சேர்த்துட்டே இருக்காங்க திமுக. வேற எந்த கட்சிக்கெல்லாம் போறது இல்லை. காசுக்காக பிய கூட தோன்றவன் நீ. நாங்க காசுக்கு ஜாமீன்ல எடுத்தோம். பிரபாகரன் பேரை சொல்லி காசு கோடி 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 சம்பாதிச்சுக்கிறது நீடா அவங்க அம்மால. நாங்களா காசு பாக்குறோம், நாங்களா காசுக்காக பிரபாகரனை ஜாமீன்ல எடுத்தோம். காசுக்காக பிய கூட துண்ணுவான். பிரபாகரன் பேரை சொல்லி காசு சம்பாதிக்கிறது யாரு? உலகம் முழுவதும். எப்படிடா நீ சொத்து சேர்த்த? பிச்சை எடுத்து சாப்பிட்றன்ற, நான் பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றேன்றான். அவன் போடுற டிஷர்ட் விலை என்ன தெரியுமா? அவன் போடுறான்ல டிஷர்ட் 6700 ரூபாய், 11,300 ரூபாய். அவன் போடுற சட்டை 16,000 ரூபாய். 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் சட்டெல்லாம் இருக்குது. ஏடா பிச்சை எடுத்து சாப்பிட்றவன் 12,000 13,000 6,000 7,000 14,000 16,000 ரூபாய் கடை சட்டையும் டிஷர்ட்டும் போடுவான், பிச்சை எடுத்து சாப்பிட்றோம். நான் தம்பி ஒரு 25,000 போட்டு விடுறான்னு சொல்லுவேன், போட்டு விடுவாங்க. தம்பி ஒரு 10,000 போடுறான்னா போட்டுவிட்டு சொல்லுவாங்க. சுந்தர் சிகிட்ட ஒரு 1 லட்ச ரூபா போட்டுடுறோம், போட்டு விடுவாங்க. அப்படிதான் நான் குடும்பம் நினைச்சிட்டு இருக்கேன். அவன் சொல்றான், அப்படிதான் நான் வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. இவனை என்ன பண்றது நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம சும்மா பேசுறோம். அவனை ஒண்ணுமே அவனை உண்மையிலே வெக்கமா தான் இருக்குது, உண்மையிலே வெக்கமா தான் இருக்குது. அவ்வளவு பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களே நேத்து. அவன் என் வீடு யாரும் முற்று கேட்டீங்க, ரிலையன்ஸ் பங்காண்ட சலூன் கடையாண்ட போனீங்க, சலூன் கடைக்காரங்களுக்கு உங்க திராவிட சித்தாந்தத்தை சேவிங் பண்ணி அமைச்சிட்டான் அப்படி சொல்றான், திராவிட நாயங்கன்னு சொல்றான். அத்தனை பேர் வீட்டுக்குள்ள நுழையுங்க.
இப்போ நான் ஒண்ணு சொல்லிட்டேன், நம்ம அவனை பேசி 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 அவனை மக்கள் மத்தியில இன்னும் பிரபலமாக்கி தான் நான் சொல்லுவேன். ஆமா, அதான் உண்மை. அவன் அதுதான் எதிர்பார்க்கறான். அவனை மக்கள் மத்தியில அவன் ஒண்ணுமே டம்மி பேசுங்க. அன்னைக்கு இன்னைக்கு பேசப்படுற நபரா யாராகிறான்னா அவன் தான். இது எல்லாரும் யதார்த்தமா ஒத்துக்கணும். நான் பேசுறேன், எனக்கு ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சோசியல் மீடியா எடுத்து, இப்ப சோசியல் மீடியா தான், இப்ப எல்லாம் சோசியல் மீடியா தான். டிவி விட சோசியல் மீடியா தான். டிவிலையும் சோசியல் மீடியாலையும் எல்லா சேனலுக்கும் யூடியூப் சேனல் இருக்குது இல்ல. இன்னைக்கு எதில் எடுத்தாலும் அவன் தான் வரான், அவன் தான் வரான். ஏன்னா அவன் எதனா அவனை பேசினேங்கிறான், அவனுக்கு பதில் சொல்ல நம்மளால இருக்க முடியும். நான் 10 நாள் பேசல சும்மா. ஏன்னா 10 நாளா அவன் சப்ஜெக்ட் தான் ஓடி இருக்குது. 10 நாளா அவன் சப்ஜெக்ட் தான் ஓடி இருக்குது. அவனுக்கு நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே அந்த நடிகர் விஜய்க்கு பின்னால இவனுடைய வாக்கு வங்கி எல்லாம் அங்க போயிடுச்சு. இவன் சின்ன சின்ன பசங்களை வச்சுதான் ஏமாத்துறது. ஸோ அந்த பசங்களை வந்து நம்ம பக்கம் தான் வச்சுக்கணும், நாம தான் பேசப்படுற இடத்துல இருக்கணும். ஆனா என்ன பேசுனா என்ன பண்றதுன்னு இப்ப திமுக, அதாவது திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், திராவிட சித்தாந்தம், திராவிட அமைப்புகள் எல்லாருமே தான் சொல்றேன். பெரியார் பத்தி பேசினா எல்லாரும் பதில் சொல்லி ஆகணும். தமிழ்நாடே டோட்டலா. இப்ப அதிமுக எடப்பாடி பழனிசாமி கூட ஒரு வழி இல்லாம சொன்னார், ஏங்க நம்ம பதில் சொல்லி ஆகணும் இல்ல, பெரியார் திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருந்தா சரி, அதுக்கு ஏதோ 2 வார்த்தை அவர் சொல்லிட்டு போட்டாரு. சொல்லிதான் ஆகணும், இல்லைன்னா எடப்பாடியை திட்டுவாங்க எல்லாரும். இப்ப எடப்பாடி திட்டுறாரு நம்ம கூட சேர்ந்துக்கின்னு. அது திட்டுறாருன்னா சும்மா பேருக்கு தான். எல்லாமே எல்லா கட்சியும் பாமக அவங்களும் பெரியார் படம் போடுறாங்க, அவங்களும் திட்டிதான் ஆகணும். மனசார இல்லைன்னா கூட ஒரு பேருக்காவது எல்லாம். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ஏடிஎம்கெல்லாம் சீமான போன் போட்டு சும்மா 2 வார்த்தை நாங்க திட்டிட்டு போறோம் கூட சொல்லிட்டு கூட திட்டுவாங்க. எப்படி அவனை பேசுறாங்கல்ல, பேசுறாங்கல்ல அவனை. காங்கிரஸ் தலைவரும் கண்டனம் தெரிவிக்கிறாரு, சரி அண்ணன் செல்வ பெருந்தகை எல்லாரும் டோட்டலா பரதேசி பசங்க, இந்த bjp இருக்கிறாங்கல்ல, இந்த பரதேசி பசங்க bjp கட்சிக்காரன், இந்த RSS, Vishwa Hindu Parishad, இந்த இந்து முன்னணி, சந்து முன்னணி, இவனுங்கெல்லாம் இருக்கிறானுங்கல்ல, இவனுங்க மட்டும்தான் அதை வரவேற்பானுங்க. ஸோ இவனை தொடர்ந்து எல்லாரும் திட்டினோடனால அவன் அப்படி பேசினே இருக்கிறான், அப்படியே பேசுறான். அவன் ஈரோடுக்கு வரானே, எங்க தொடப்பக்கட்ட மோராங்க காமிச்சாங்க, அவனை அடிக்கணுங்க ஈரோடுல. ஈரோடுல தேர்தல் முடிஞ்சிருச்சு. அது ஈரோடு பத்தி ஏன் பேசுறது? ஈரோடுல தேர்தல் முடிஞ்சு போச்சு. ஈரோடுல தேர்தல் முடிஞ்சிச்சு, அங்க யாருமே நிக்கலையே. இவனை விட்டு தள்ளுங்க. அங்க ஒரே வேட்பாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர், தலைவர் தளபதி ஆதரவு பெற்ற வேட்பாளர், ஆறு வீரண்ணன் நாளைய தமிழகம் உதயநிதி ஸ்டாலின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் அண்ணன் VC Chandrakumar. அது எம்எல்ஏ ஜெயிச்சிட்டார் விடு, 80ல இருந்து 90,000 ஓட்டுல ஜெயிச்சிட்டார். அது பூரா ஓட்டு நமக்கு தானே.
அவன் வந்தானா அவனை அடிக்கணும். ஈரோடுக்குள்ள, ஈரோடு, நான் ஈரோடு மக்களுக்கு சொல்றேன், ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள், தந்தை பெரியார் அவர்களே அவர் வீடே, அவர் பிறந்த இடமே, அவர் வாழ்ந்த இடமே ஈரோடு கிழக்கு தொகுதி தான். அவன் வர்றான் இல்ல, அவனை எப்படி விடுறீங்க? நாம் தமிழர் கட்சியில seeman பின்னால் இருக்கிற ஒருத்தனும் தீவிரவாதி. அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கொடி கம்பம் ஊருக்குள்ள இருந்தா பொதுமக்கள்லாம் சேர்ந்து அதை உடைச்சி எடுத்துட்டு போய் காவால போடுங்க. சூடு சொரணை இருந்தா, சூடு சொரணை இருந்தா ஒருத்தன் கூட நாம் தமிழர் கட்சியில seeman பின்னால போகக்கூடாது. அப்படி நீ seeman பின்னால போறன்னா, நாம் தமிழர் கட்சிக்கார சொல்ற, அப்படி நீ seeman பின்னால போறன்னா, எவன்லாம் seeman பின்னால போனா நாம் தமிழர் கட்சிக்கு, அவன்லாம் ஒருத்தனுக்கு பிறந்தவன் கிடையாது. அவன் தமிழின துரோகியா? நீ திமுக வான்னு நான் சொல்ல, அண்ணா திமுக போறியா, அண்ணா திமுக போ, இல்ல வேற எந்த கட்சிக்கு போறியா, எந்த கட்சியா போ. ஆனா எல்லாம் திமுக தான் வருவாங்க. நீ தமிழ்நாட்டுல கட்சின்னு சொன்னா திமுக தலைவர்னா தளபதி நம்ம உதயநிதி ஸ்டாலின், ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அவன் பின்னால போறீங்களே, அவன் யாரு திட்டல? நான் இந்த நாம் தமிழர் கட்சியில அவன் பின்னால போறாங்கல்ல தொம்பிங்க, ஒரு சில பெண்கள் கூட அவன் பின்னால இருக்காங்க. அம்மா, நான் அந்த என்னுடைய சகோதரிகளுக்கு சொல்றேன், நாம் தமிழர் கட்சியில நீங்க சீமானுக்கு பின்னால போனீங்கன்னா உங்க கற்புக்கு பாதுகாப்பு கிடையாது. காப்பியில மயக்க மருந்து கத்து கொடுத்து மேட்டரை முடிச்சிடுவானுங்க, ஜூஸ்ல மயக்க மருந்து கலந்து கொடுத்து மேட்டரை முடிச்சிடுவானுங்க. அவன் இந்த bjp இவனுங்கெல்லாம் ஒண்ணு, இவனே அதானே. இதுல அவன் முன்னால போறீங்களா நாம் தமிழர் கட்சியில, நீங்க எல்லாம் தமிழ்நாட்டுல இருக்கிற தீவிரவாதிங்க. நாம் தமிழர் கட்சியில எவன்லாம் எவெல்லாம் seeman சாமான், அந்த பிம்பு, அந்த புரோக்கர் பையன், என்ன சொல்றது, bjp RSS மலன் சாப்பிட்ற அந்த seeman சாமான் பின்னால யாரெல்லாம் போறீங்களோ அவங்க எல்லாரும் தீவிரவாதிங்க. ஆனா ஆலந்தூர் அரசு பாரதி சீமானை பார்த்து கேட்டாரா நீ ஒருத்தனுக்கு பிறந்தான் சொல்லி, அந்த மாதிரிதான் நான் சீமானை மட்டும் சொல்ல, seeman பின்னால போறவங்க கூட நீங்க எல்லாம் ஒருத்தருக்கு பிறந்த முடியாது. தமிழ்நாட்டுக்கு ஆபத்தான கட்சி அது. என்னன்னா அவனை எல்லாம் விட்டு வச்சுக்கிறாங்க. அவன் இதே ஒரு கர்நாடகாவோ இல்ல ஆந்திராவோ தெலுங்கானாவோ இன்னும் குறிப்பா வட மாநிலத்திலேயோ என்ன நேற்றுக்கு அவன் நடு ரோட்ல வெட்டி துண்டு துண்டு துண்டாக்கி அவனை நாய் நரி போட்டிருப்பாங்க. seeman சாமான வெட்டி காக்காக்கு போட்டிருப்பாங்க. அவன் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனாலே தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவன். அதிலும் குறிப்பாக நடைபெறுகிற திராவிட மாடல் அரசு, தலைவர் தளபதியின் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி, இங்கே சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படுகிற சட்ட ஒழுங்கு சீராக இருக்கிறது. இங்க யாருக்கும் எந்த ஆபத்தும் கிடையாது. கருத்துரிமை இருக்கிறது, பேச்சுரிமை இருக்கிறது. அதனால யார் எது வேணாலும் பேசலாம். அதனாலதான் இந்த பையன், இந்த பிளட்டி பாஸ்டர்ட், இந்த பிளட்டி பகர் seeman இப்படி எல்லாம் பேசுறான். இப்ப என்ன பேசி என்ன ஆயிட போகுது? gudiyattam kumaran பேசி என்ன ஆயிட போகுது? இல்ல யாரு பேசி என்ன ஆயிட போகுது? அவன் நாளைக்கு திரும்பி வேற ஒன்று பேசுவான். திராவிட நாய்கள் தானே. நம்ம என்ன பண்ணுவோம்? சோசியல் மீடியால பேசுவோம், டிவி மீடியா விவாத மேடையில பேசுவோம், அறிக்கை கொடுப்போம், பொதுக்கூட்டத்துல பேசுவோம், கட்சி பொதுக்குழு செயற்குழு கட்சி கூட்டத்துல பேசுவோம், பேசிட்டு போயினே இருப்போம். அவன் அந்த பேவரிசி நாயி நாளைக்கு திரும்பி இதே தான் பேசுவான். அவன் இப்போ பெரியார் அம்பேத்கர் ஒன்னா, பெரியார் அம்பேத்கர் ஒன்னா, எல்லார் வீட்டுல பெரியார் படம் இருக்குது, அம்பேத்கர் படம் நீங்க எல்லாம் வச்சிருக்கீங்களா? அம்பேத்கர் படம் எல்லார் வீட்டுல தானே. இவன் தான் என்னவோ அம்பேத்கர் மீது பாசகர மாதிரி இவன் பேசுறான். இவன் இன்னைக்கு பெரியார என்ன பெரியாரை பத்தி இவனை மாதிரி புகழ்ந்து பேசணும் யாரும் கிடையாது.
இந்தியாவில் சமூக நீதி தலைவர்கள் என்று சொன்னால் அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், டாக்டர் கலைஞர்னு பேசினவன் தான் இவன், இந்த seeman. சீமானு எப்படி டாக்டர் ராமதாஸ் அன்னைக்கு சமூக நீதி தலைவர்கள் தந்தை பெரியார், டாக்டர் அம்பேத்கர், இன்று தலைவர் கலைஞர்னு ராமதாஸ் அன்னைக்கு பேசினார் பாருங்க, பேசி இன்னைக்கு அப்படியே மாத்தி பேசுற பாருங்க. அதே மாதிரி இவன் ஒரு நேரத்துல பெரியார் பெரியார் டாக்டர் அம்பேத்கர் தலைவர் கலைஞர்னு பேசின புறம்போக்கு பையன் தான் இவன். பெரியார் இவ்வளவு மாதிரி புகழ்ந்து பேசினா யாருமே கிடையாது. நான் அடிக்கடி பேசிய செய்தி தான். எங்கேயோ ராமநாதபுரத்துல எங்கேயோ கம்மியில் இருந்தவன் இன்னைக்கு நான் வந்து ஒரு டைரக்டரா கணக்காரனா அதுக்கு பெரியாருன்னு சொன்னவன் இன்னைக்கு பெரியார் தட்டுறான். இப்ப அம்பேத்கர் புகழ்ந்து பேசுறான். சொன்னாலும் சொல்ல முடியாது. நாளைக்கு அம்பேத்கரையே விமர்சிச்சாலும் விமர்சிப்பான். ஏன் பிரபாகரனையே விமர்சிச்சாலும் விமர்சிப்பான். இவன் யாரெல்லாம் புகழ்ந்து பேசுறானோ அவங்களெல்லாம் விமர்சிப்பான். பிரபாகரனையே விமர்சிச்சாலும் விமர்சிப்பான். பிரபாகரன் ஒரு போராளி இல்லை, பிரபாகரன் ஒரு தீவிரவாதின்னு அவன் சொன்னாலும் நடக்கும். ஏன்னா அவன் அவன் எதிரே அவனுக்கு ஒரு ஸ்டெடிமெண்ட் கிடையாது. யாருன்னாங்க இதே bjp RSS கார முன்ன கொடுக்குற மலத்தை விட அதிகமான மலத்தை கொடுத்தாங்கன்னா பிரபாகரனையே திட்டினாலும் திட்டுவான். அவன் பொண்டாட்டி கையில் வழியே திட்டினாலும் திட்டுவான். என்னுடைய தமிழர்கள் போராட்டத்துக்கு நீங்க வந்தீங்களா, ஈழ போராட்டத்துக்கு நீங்க வந்தீங்களா, ஈழ ஈழ டேய் நான் பிரபாகரன் டேய் உனக்கு ஒண்ணு சொல்றேன்டா seeman, தயவு செஞ்சு நீ வேணா துட்டு வாங்கிக்கோ, அரசியல் பண்ணிக்கோ, மக்கள் உனக்கு ஓட்டு போட்டா நீ என்னன்னா ஆயிக்கோ, என்ன தயவு செஞ்சு இனிமே பிரபாகரன் பேர் சொல்லாதடா டேய், சொல்லாதடா. இப்பெல்லாம் இந்த சேனல்ல வந்துட்டு முன்ன மாதிரி நிறைய எடிட் பண்ணிடுறாங்க, அப்படியே காட்டணும் இதெல்லாம். என்ன அவனுக்கு போய் என்ன மரியாதை இருக்குது? பொம்பளைங்களும் விமர்சிக்க கூடாது, ஆமாங்க, ஆனா அவன் வீட்டு பொம்பளைங்களும் விமர்சிக்கலாங்க. அழகா கேட்டுறான் நான் ஆளுந்துற பாரதி, நீ ஒருத்தனுக்கு பிறந்தனா இருந்தான், அதனால அவன் எங்கிருந்து ஒருத்தனுக்கு பிறந்தவன். அதனால இப்போ இவ்வளவு நேரம் பேசினுக்குது, ஆதகத்தை பேசுறான், அவன் திரும்பியும் பேசிந்தாங்க இருப்பான். ஒரு வருஷம் ஜெயில இருந்தவன், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஜெயில இருந்துன்னு அவனுக்கு பல முறை அவன் பாத்திரம் வலிக்கு வந்து அவனுக்கு மாவு கட்டு கைக்கும் காலுக்கும் என்ன சொல்றது நெஞ்சிலையும் குஞ்சிலையும் எல்லாம் போட்டீங்கன்னா அவன் ஏன் பேச போறான்? நீங்க எதுவும் பண்ணாம இருந்தா அவன் இப்படி தாங்கோ பேசுவான். நான் எங்க கட்சிக்கு திமுக எங்க நிர்வாகிகளுக்கே சொல்றேன், தலைவருக்கே சொல்றேன், நாளைய முதல்வர் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கே சொல்றேன். நம்ம சும்மா ஏதோ அவங்க அவன் கட்சியில இருந்து 3000 பேர் இல்ல, அவன் கட்சி கூடாரமே காலியாக போகுது, எல்லாம் திமுக போறான். எல்லாரும் வந்து ஒத்த ஆளா அவனும் சாட்டை துரைமுருகன் இவங்க ரெண்டே பேர் அந்த கட்சியில இருந்தா கூட அப்பயும் அவன் இதை தொடர்ந்து இப்படி பேசினே தான் இருப்பான். ஏன்னா அவனுக்கு காசு வருது பேசினான். அவனை தூக்கி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள் அவனை பழிவாங்க தேவையில்ல, அவன் பேசுறதுக்கெல்லாம் வழக்கு அந்த வழக்கே போதும். அவனை தூக்கி அவன் மேல நூற்றுக்கணக்கான கேஸ் இருக்குது, ஸ்டேஷன்ல கொடுத்துறாங்க. எல்லா வழக்கும் பதிவு பண்ணி அவனை தூக்கி உள்ள போட்டு தமிழ்நாடு முழுக்க அவன் கோர்ட்டு கோர்ட்டா அலைஞ்சு எத்தனை நாள் பத்திரிகையில அவன் பேர் போட்டுன்னு இருப்பாங்க, எத்தனை நாள் மீடியால அவன் பேர் சொல்லுவாங்க, எத்தனை நாள் சோசியல் மீடியால அவன் பேசும் பொருளா இருப்பான். ஒரு மாசம் இருப்பான், அப்புறமா வேற எந்த செய்தி தமிழ்நாட்டுல இல்லையா? தமிழ்நாட்டுல வேற எந்த செய்தி இல்லை, வேற எதுவுமே நடக்கிறதே இல்லையா தமிழ்நாட்டுல, இவன் மட்டும் தானா? மறந்துட்டு போயிடுவாங்க. அப்ப ஜெயில இருந்து வெளியே வரும்போது எய்ட்ஸ் நோயாளியா வந்து நிற்பான். பிச்சை எடுத்து ஃபாரின் சரக்கு கொடுத்துட்றாங்க, ஃபாரின் சரக்கு போடுறான், மைல்டா ஃபாரின் சரக்கு போட்டு அவன் பாட்டுக்கு எல்லாரையும் திட்டுறான். ஆமா திட்டுவான். நான் அவனை பேசுற மாதிரி யாரும் பேசிட மாட்டாங்க தமிழ்நாட்டுல, இந்த உலகத்திலேயே. அவன் கலைஞரை பேசுறான், கலைஞரின் பாதை திருட்டு பாதைன்றான், என்னன்னோ சொல்றான். அவனை நம்ம கட்சிக்காரர் யாருன்னா ஒருத்தர் வீடு ஏறி போய் அடிச்சிங்களா அவனை? நான் கேட்கறேன், என் மேலே யாருன்னா கோச்சுனா கூட பரவாயில்ல. அவன் தலைவரின் பாதை திருட்டு பாதைன்னு பேசினானே, கலைஞரை பத்தி அவன் பேசுறானே, அந்த தலைவர் கலைஞர் இருக்கிறதுனால தான் தொடர்ந்து நம்ம ஆட்சிக்கு வரோம். தளபதியை பேசுறான், தளபதி என்ன நான் பேசினா அதெல்லாம் சொல்லக்கூடாது. அவன் வீட்டாண்ட நம்ம கட்சி எம்எல்ஏ யாரும் இல்லை, நம்ம கட்சி கவுன்சிலர் யாரும் இல்லை, நம்ம வட்ட செயலாளர் நம்ம பகுதி செயலாளர் யாரும் இல்லை. அவனை உள்ள ஏறி கலைஞரை பத்தி ஆடா பேசுற, பெரியார் பத்தி பேசுற, நம்ம கட்சிக்காரர் எங்க அடிக்கலாமே அவனை? ஜே அன்பழகன் என்ற மாவீரன் மாவட்ட செயலாளர் போய் bjp ஆபீஸ்ல ஒரே ஆளு போய் அடிச்சுட்டு வந்தாரு. அந்த திமுக தான் எப்பவுமே, அந்த திமுக தான் நல்ல திமுக, நிரந்தர திமுக. எவன் தப்பு பண்ணாலும் அவனை பத்தி பேசணும், அடிக்கணும். இப்ப அடி ஓதுற மாதிரி அண்ணன் திமுக உதவும். கலைஞரை பத்தி பேசும்போது ஏங்க நம்மால் சும்மா இருக்கணும்? அவனை வீடியோல உள்ள அடிக்கணும் இல்லையா? போயிட்டு எடப்பாடி பழனிசாமி பயப்படுறாரு பேசுறதுக்கு. ஏதோ அன்னைக்கு ராமதாஸ் தண்ணியை போட்டு போதையில தளபதி பேசிட்டார், அது மாதிரி பயந்து போயிட்டார். ஆனா இவன் பேசுறானே, இவனை விட்டு வச்சுக்கிறோமே நம்ம. சோ ஏதோ என் கோபத்துல நான் பேசுறேன், நான் சும்மா அவனுடைய லிங்க் எல்லாம் அமிச்சாங்க, அவன் பேட்டி கொடுத்து வந்து பதில் என்னத்த பதில் சொல்றது, என்னத்த பதில் சொல்றது? திராவிட நாய்கள் அன்ட்டான். திராவிட நாய்கள்லாம் எல்லாம் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அதிமுக சேர்த்த நீ தான், நீ கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தானே, எல்லாம் சேர்த்து சொல்லிட்டான் திராவிட நாய்கள்னு. உங்க திமுக சொல்லிட்டான், எல்லா கட்சியும் சொல்லிட்டான் திராவிட நாய்கள்ன்ட்டான். கரடி கக்கூஸ் போனா என்ன சவுண்ட் வருமோ அந்த சவுண்ட் சிரிக்கிறான். அதான் தேவடியா சிரி போனேன். போய் நேக்கிறான் அழகா வண்டியில வரான், வண்டியில வரும்போது 4 கட்டிங் போடுறான், பேட்டி கொடுக்குறான், இன்னொரு 4 கட்டிங் போடுறான், இவனா சாப்பாடு வாங்கி தரான், சாப்பிட்றான், துட்டு வருது நிறைய, ஜாலியா சுத்தி நிற்கிறான். நம்ம எல்லாம் சேர்த்து ஒன்று முதலமைச்சர் ஆக்கிடுவோமா? ஐயோ சிரிப்பு தாண்டா வருது சாமி. நாளை இன்னொரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குடியாத்தம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.